இந்த கைவினைஞர் ஒரு உண்மையான மேதை. ஒரு திறமையான கைவினைஞர் அன்றாட பொருட்களால் அற்புதமான படைப்பை உருவாக்கினார். நீர் காலணிகளில் சிமெண்ட் நிரப்பி மண் கோப்பைகளால் பள்ளங்கள் உருவாக்கினார். சிமெண்ட் நிரப்பிய பழைய சைக்கிள் டயரில் ஓடுகளையும் முட்டைகளையும் அழுத்தினார். 24 மணி நேரம் கழித்து காலணிகளிலிருந்து கடின சிமெண்டை அகற்றி முதல் சிமெண்ட் பலகையில் பிளாஸ்டிக் ட்ரம் சுற்றி 6 குழிகளால் பூந்தொட்டி உருவாக்கினார். சிறு சிமெண்ட் கட்டையில் 4 கால் மாதிரியை பெரிய பலகையில் இணைத்தார். இறுதியாக தொட்டியை வண்ணமடித்து விளக்கு சேர்த்து தானியங்கி நீர்ப்பாசனம் உள்ள செடி நட்டார். இறுதி உருவாக்கம் ஒளிரும் அழகான மேசையும் பூந்தொட்டியுமாக இருந்தது. இந்த கைவினை திறனுக்கு நான் 100இல் 95 மதிப்பெண் தருவேன். உங்கள்